என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களினுடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இப்போது தைப்பூசம் பௌர்ணமி அன்னைக்கு பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள். இந்த தைப்பூசம் அப்படின்னாலே ஒரு விழா கோலம் கொண்டிருக்கிறது எல்லா இடங்களிலும், உலகெங்கும் முருகன் கோவிலில் அற்புதமான ஆறுபடை கொண்ட முருகன். வேலிருக்க பயமேன், நிச்சயமாக பயமில்லை. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை இந்த தைப்பூசத்தை ஏன் இந்த அளவிற்கு கொண்டாடுகிறார்கள் மக்கள்? தைப்பூசத்தினால் அந்த தைப்பூசம் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோமா? அதிலும் தமிழ் கடவுள் என்று சொல்கிறோமே, உலகமெல்லாம் அவருக்கு ஆலயங்கள் இருக்கிறதே, நினைத்து பார்த்தால் நெகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ் கடவுள் முருகன். நம்ம ருணரோக சத்துரு அப்படின்னா செவ்வாயை சொல்லுவோம், அதுக்கு காரக கிரகமே முருகன் தான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் சக்தியிடம் வேல் வாங்கிய நாள் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக தேவர்களெல்லாம் அசுரர்களுடைய அட்டகாசம் பெருத்து விட்டது, எங்களால் தாங்க முடியவில்லை, எங்களை காப்பாற்றுங்கள் மகாதேவா என்று சிவபெருமானிடம் போய் நின்றார்கள். சிவபெருமான் தனது அக்கினி பிளம்பிலிருந்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த 6 குழந்தைகள். அது விசாக நட்சத்திரத்திலே சிவபெருமானுடைய நெற்றி தீப்பொறியிலிருந்து உருவான குழந்தைகள். அந்த 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டார்கள். அங்கே கார்த்திகை திருநாள் அப்படின்னு சொல்கிறோம்ல, 6 பேரையும் ஒன்றாக பார்வதி தேவி இணைத்த நாள்தான் கார்த்திகை திருநாள். ஒரே சக்தியாக உருவாக்க சக்தி தேவி இணைக்கிறார். நாம் பார்க்குறோம், முருகப்பெருமான் எதற்காக பழனிக்கு போனார் என்ற ஒரு பெரிய கதை உண்டு. இந்த நாரதர் கொண்டு வந்து ஒரு மாங்கனியை கொடுத்து பார்வதியிடமும் பரமேஸ்வரனிடமும் கொடுக்கிறார்கள்.
அதை பிள்ளைகளுக்கு சமமாக பகிர்ந்து கொடுக்கலாம் என்று நினைக்கிற போது அதை பகிரக்கூடாது, யாருக்காவது ஒருவருக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன செய்வது? போட்டி வைக்கலாம், அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவரிடம் அந்த கனியை கொடுத்து விடலாம் என்று முடிவெடுத்த போது கூட சரி, அதற்கு பார்வதி தேவிக்கு கொஞ்சம் சுணக்கமாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லை, அதை பிரிக்கக்கூடாது என்கிறார்களே, ஆனால் இங்கு ஒரு கலகத்தை ஏற்படுத்தப் போகிறார் நாரதர் என்ற விஷயம் சிவபெருமானுக்கு புரிந்துவிட்டது. சரி, உன் விருப்பம் என்றார். உலகத்தை முதல் முதலில் யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த கனி ஞானப்பழம். நாங்க ஒரு நொடியில் வருகிறேன் என்று மயிலே ஏறி பறந்தார் முருகக் கடவுள். உலகத்தையே சுற்றி வந்தவர் தன் ஞானத்தால். நம்ம கணேஸ்வரை பற்றி சொல்கிறோம், அவர் பிரபஞ்சத்தால் உருவானவர். இந்த 7 7 14 உலகத்திலையும் தெய்வ சக்தியாலும் மனித சக்தியாலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு பரம்பொருள்னா அது கணேச பெருமான் தான். அது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு தான் எல்லா ஆலயங்களையும் அவருக்கு முதல் பூஜை கணபதியை கும்பிட்டு தான் அடுத்த பூஜைக்கு போகிறோம். நம்ம வந்து பார்வதியும் பரமேஸ்வரனும் அவரை பெற்றெடுக்கவில்லை. பார்வதி தேவியால் அந்த பிரபஞ்சத்தை உருட்டி தன் மண்ணு கல் அழுக்கு எல்லாம் சேர்த்து உருட்டினது தான் அவர் பரம்பொருள். அப்போ உலகம் தோன்றுவதற்கும் அதை தான் சொல்லுவாங்க, 7 7 14 உலகத்திலேயும் தெய்வ சக்தியிலும் மனித சக்தியிலும் மிஞ்சியவர் பிள்ளையார் கணேச பெருமாள். அதனால தான் அவர் இதுவரைக்கும் சனீஸ்வர பகவான் தொட முடியல. எல்லாம் அழிந்தாலும் இந்த பரம்பொருளாக அங்கே இருக்கக்கூடியவர் பிள்ளையார் தான். அப்போ இவர் தன்னுடைய ஞானத்தால் அம்மா அப்பா தானே உலகம் சுற்றி அந்த பழத்தை வாங்கிட்டார். அதில் வந்த கோபத்தால் பழனிக்கு போனவர் தான் முருகன். அப்போ அந்த முருகக் கடவுளுடைய அந்த தைரியம் எவ்வளவு வீரியமாக இருக்கிறது பாருங்கள். ஔவையார் சொல்கிறார், கந்தா கடம்பா, நீ பெற்றோரை பகைத்து போகலாமா? பெற்றோர் தானே நமக்கு உலகம், பேசிக்கொள்ளலாம், கோபப்படாதே என்றெல்லாம் சொல்லி பார்ப்பார். <laughs> மூத்த பிள்ளைதான் செல்ல பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று நிரூபித்து விட்டார்கள் அப்படின்பாங்க. முருகன் சொல்லக்கூடிய அழகே ஒரு தனி. ஔவையையே பல தடவை சோதித்தவர் முருகன். அடடா, முருகனை பற்றி பேசும்போது உடம்பெல்லாம் சிலுக்குது. தன்னுடைய ஆடு மேய்க்கும் சிறுவனாக இழந்த பழத்துக்கு மேலே போய் உட்கார்ந்திருந்து அதை ஒழிப்புகிற போது, இழந்த பழம் வேணுமா பாட்டி என்று கேட்கிறார். எனக்கு ரெண்டு உலுப்பி போடேன்னு கேட்கும்போது அந்த பழத்தை எடுத்து, அதற்கு முன்பாகவே அவர் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்பார். சுட்ட பழம் சுடாத பழமா, அப்படி ஒரு பழம் இருக்கிறதா என்று ஆச்சரியமாக இருப்பார். அப்போது அவர் உழுப்புகிறார். அந்த பழத்தை எடுத்து அவ்வை ஊதுகிற போது, பாட்டி பழம் சுடுகிறதா என்று கேட்பார்.
தன் ஞானத்தால் இதுவரை நாம் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கவில்லையே, மிகச்சிறந்த அறிவாளியாக இந்த சிறுவன் இருக்கிறானே, நீ யாரப்பா என்று கேட்கிற போதுதான் முருகப்பெருமான் முழுமையாக அந்த அவ்வை பாட்டிக்கு காட்சி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முருகன். அந்த முருகப்பெருமானை தொடர்ந்து அவர் எவ்வளவோ சமரசம் செய்தும் கேட்கவில்லை. எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு மக்கள் என உருவாக்கி கொள்ளப் போகிறேன். எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு மக்களை நான் உருவாக்கி கொண்டு வாழப்போகிறேன், என்னை தடுக்காதீர்கள் அப்படின்னு போனவர் தான் கவனத்தோடு போய் பழனியை இன்னைக்கு அந்த பழனி முருகனை தரிசிக்க எத்தனை கோடி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை செல்கிறார்கள். அந்த பழனி மலையில தான் இந்த அசுரர்களுடைய அட்டகாசம் பெருத்து போச்சு, கட்டுப்படுத்த முடியலை. தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் துன்பப்படுகிறார்கள். இதற்கு அங்கே திருச்செந்தூரிலே சூரபத்மனை வதம் செய்வதற்காக போரிடுகிறார் முருகன். மிக கடுமையான போராட்டமாக இருக்கிறது. அப்போதுதான் தன் தாயிடம் வேலை வாங்க வருகிறார். சக்தி தன்னுடைய பலத்தில் பாதியை ஒன்றாக சேர்த்து பழனி மலையிலே முருகனுக்கு கொடுக்கப்பட்ட வேல், அந்த சக்தி நிறைந்த வேலை கொடுத்த நாள்தான் தைப்பூசம். பழனியிலே கொடுக்கிறார் பார்வதி தேவி. அந்த சக்தியான நாள் தை மாதத்தில் தைப்பூசம், பௌர்ணமியும் இந்த பூசமும் இணைந்த நாள். அந்த வேலை பெற்றுக்கொண்ட வேலவன் சக்தி உள்ளவனாக மாறுகிறார், பலம் பெற்ற சக்திமானாக மாறுகிறார். அங்கே திருச்செந்தூரிலே அரக்கனை வதம் செய்த நாளும் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த போரை, வெற்றி கொண்ட போரை திருச்செந்தூரிலே நடத்தி முடிக்கிறார் முருகன். அந்த அரக்கன் இறந்து விட்டானா போரிலே மரமாக மாறுகிறான். அதை வெட்டுகிற போது ரெண்டாக பிளக்கிறது. ஒரு பகுதி சேவலாகவும் ஒரு பகுதி மயிலாகவும் வந்து முருகனிடம் தஞ்சம் புகுந்தது என்று சொல்வார்கள். நம்ம இன்னைக்கும் ஒவ்வொருத்தருடைய மனதிலும் அரக்கன் இருக்கிறான், அரக்க குணம் இருக்கிறது. மனிதனாக பிறக்கக்கூடிய எல்லாத்தையும் கோபம் இருக்கு, வெறி இருக்கு, மனிதாபிமானம் இல்லாத சில அரக்க குணங்கள் இருக்கிறது. <laughs> முருகனை மண்டியிட்டால் அரக்க குணம் காணாமல் போகும். முருகப்பெருமானை தஞ்சமடைந்தால் நம் மேலே இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய துஷ்ட சக்திகளும் பறந்து பொடி பொடியாக போயிடும். ஏன்னா அரக்கனே அவருக்கு கீழே.
மயில் இன்று வாகனமாக நின்றது, சேவல் கொடியாக நின்றது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளை தான் நாம் தைப்பூசம் என்கிறோம். இந்த தைப்பூசத்திற்கு பல கதைகள் சொல்லப்பட்டாலும் கூட உலகம் தோன்றிய நாள் தைப்பூசம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாரகாசுரனை வதம் செய்த நாள், வள்ளியை திருமணம் செய்த நாள், இப்படி பல வரலாறுகள் உண்டு. ஆனாலும் கூட தை மாதம் தைப்பூசம் என்பது பௌர்ணமி நாளில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சக்தியை சக்தியிடம் பலமான வேலை வாங்கிய நாள் தைப்பூசம் என்பது தான் நிறைய நண்பர்களால் ஏற்றுக்கொள்ளப்படப்பட்ட ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூச நாளில் எல்லாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கும். தைப்பூச நாளில் மாலை 6:10க்கு மேலே 6:40க்கு உள்ள நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் துபாயில் இருங்க, சிங்கப்பூர்ல இருங்க, அந்த நாட்டினுடைய நேரத்தை உங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் மாலை 6:10லிருந்து 6:40க்கு உள்ளாக விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களோடு எப்போதும் நிலைத்திருக்கும். கண்டிப்பாக உங்கள் குடும்பமும் எங்கள் குடும்பமும், ஏன் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை குடும்பத்திற்கும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கட்டும். எல்லோரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்கி மகிழ்கின்றோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.